வணக்கம் அன்பு நண்பர்களே. ஹாட்ரிக் வெற்றி முனைப்பில் வேட்புமனு தாக்கல் செய்தார் மோடி. அவரை முன்மொழிந்த நால்வர் யார்? இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து மூன்றாவது முறையாக Varanasi யில் பிரதமர் மோடி இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். பிரதமர் மோடி கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் முதன்முறையாக போட்டியிட்ட போது தனது சொந்த மாநிலமான குஜராத்தில் வதோதரா தொகுதியிலும் உத்தரப்பிரதேசத்தில் Varanasi தொகுதியிலும் வேட்பாளராக களமிறங்கினார். இதில் வதோதரா தொகுதியில் ஐந்தரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலும் Varanasi யில் கிட்டத்தட்ட நான்கு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலும் மோடி வெற்றி பெற்றார். அதனைத் தொடர்ந்து தேர்தல் ஆணைய விதிப்படி இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றால் ஒன்றில் எம்பி பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்பதால் தனது சொந்த மாநில தொகுதியான வதோதராவில் ராஜினாமா செய்துவிட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலை வீழ்த்திய Varanasi தொகுதியில் எம்பியாக தொடர்ந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மோடி Varanasi யில் மீண்டும் போட்டியிட்டு கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அதன் தொடர்ச்சியாக ஹாட்ரிக் வெற்றியை நோக்கி Varanasi யில் மூன்றாவது முறையாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மோடி போட்டியிடுகிறார். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலின் ஜூன் ஒன்றாம் தேதி இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் மே ஏழாம் தேதி தொடங்கிய நிலையில் அதன் கடைசி நாளான இன்று Varanasi தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்ய மோடி தயாரானார். காலையில் காலபைரவர் கோயிலில் பிரார்த்தனை செய்துவிட்டு காலை பதினொன்று நாற்பது முதல் பன்னிரண்டு மணிக்குள் வேட்புமனு தாக்கல் செய்ய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்தார். இந்த குறிப்பிட்ட நேரம் புனிதமான புஷ்ய நட்சத்திரம் மற்றும் கங்கா சப்தமியுடன் ஒத்துப்போவதாக கூறப்படுகிறது. மேலும் மோடியின் வேட்புமனு தாக்கலை முன்னிட்டு அவரை J P Nadda, Amit Shah, Rajnath Singh, Yogi Adityanath, Chandrababu Naidu, G K Vasan, Anbumani, Chirag Paswan, Pawan Kalyan என பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சி தலைவர்கள் நேரில் சந்தித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து யோகிஆதித்யநாத் மற்றும் பண்டிட் கணேஸ்வர் சாஸ்திரி என்பவருடன் ஆட்சியர் அலுவலகத்திற்கு நுழைந்த மோடி ஆட்சியரிடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இந்த நிலையில் மோடியின் வேட்புமனுவை முன்மொழிந்த நால்வர் யார் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. அதன்படி மோடி வேட்புமனுவை தாக்கல் செய்யும் போது அருகில் இருந்த பண்டிட் கணேஸ்வர் சாஸ்திரியும் அதில் ஒருவர். பிராமணரான இவர்தான் அயோத்தியில் கடந்த ஜனவரியில் திறக்கப்பட்ட ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை நிகழ்வுக்கு நல்ல நேரம் குறித்து கொடுத்தவர். மற்ற மூன்று பேரில் பைஜ்நாத் படேல், ஆர் எஸ் எஸ் மற்றும் லால்சந்த் குஷ்வாகா ஆகியோர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர்கள். நான்காவது நபரான சஞ்சய் சோன்கர் பட்டியலின வகுப்பைச் சேர்ந்தவர் என்று கூறப்படுகிறது. இது குறித்து பேசிய சஞ்சய் சோன்கர், காலையில் தான் எங்களுக்கு இந்த தகவல் கிடைத்தது. கட்சி தொண்டன் என்ற முறையில் எனக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை செய்து வருகிறேன். அப்படி இருக்க இவ்வளவு பெரிய பொறுப்பை பாஜக எனக்கு வழங்கியதில் மகிழ்ச்சி என்று கூறினார். பொதுவாக ஒருவர் வேட்புமனு தாக்கல் செய்கிறார் என்றால் அவர் சார்ந்திருக்கும் கட்சி மாநில அல்லது தேசிய கட்சியாக இருக்கும் பட்சத்தில் குறைந்தபட்சம் ஒருவர் அந்த வேட்புமனுவை முன்மொழிய வேண்டும். இதுவே வேட்பாளர் சுயேட்சை அல்லது அங்கீகரிக்கப்படாத கட்சியைச் சேர்ந்தவராக இருந்தால் பத்து பேர் அவரின் வேட்புமனுவை முன்மொழிய வேண்டும். முக்கியமாக தேர்தல் ஆணைய விதிகளின்படி முன்மொழிபவர் அந்த வேட்பாளரின் வேட்புமனுவை அங்கீகரிக்கும் சட்டமன்ற அல்லது நாடாளுமன்ற தொகுதியின் பதிவு செய்யப்பட்ட வாக்காளராக இருக்க வேண்டும். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. PonniyinSelvan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.